ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது தாக்குதலை நிறுத்தும்படி உலகின் எந்த தலைவரும் சொல்லவில்லை என பிரதமர் மோடி பார்லிமெண்டில் தெரிவித்தார். பாகிஸ்தானில் மூலை முடுக்கெல்லாம் இருந்த தீவிரவாத முகாம்கள் முற்றிலும் அழிக்கப்படும். இப்படியான தாக்குதல் நடக்கும் என அவர்கள் கனவிலும் நினைத்திருக்க மாட்டார்கள் என பிரதமர் மோடி பார்லிமெண்டில் பேசினார்.
கோழைத்தனமான பயங்கரவாதிகளை ஒழிப்பதில் ஆபரேஷன் சிந்தூர் மற்றும் ஆபரேஷன் மகாதேவ் முக்கிய பங்கு வகித்துள்ளன. நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான அரசின் முயற்சிகள் குறித்து லோக்சபாவில் அமித்ஷா விரிவான உரையை நிகழ்த்தியுள்ளதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார்.
பஹல்காம் படுகொலையை அரங்கேற்றியது பாகிஸ்தான் அரசுதான். நாட்டை பாதுகாப்பதில் நமது வீரர்கள் புலிபோல் செயல்பட்டனர் என பார்லிமெண்டில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் பேசினார். ஜம்மு காஷ்மீர் பஹல்காமில் நடந்த பயங்கரவாதிகள் தாக்குதலுக்கு மாநில துணைநிலை ஆளுநர் பொறுப்பல்ல, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தான் பொறுப்பேற்க வேண்டும் என காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கூறினார்.
பஹல்காம் தாக்குதல் நிர்வாக திறமையின்மையையே காட்டுகிறது. போரை நிறுத்தியதாக ட்ரம்ப் கூறியது வெட்கக்கேடு. இந்திய உளவுத்துறை என்ன செய்கிறது என திமுக எம்பி ஆ ராசா கேள்வி எழுப்பினார். தேர்தல் ஆணையம் சட்டப்படி சரியாக செயல்படும் என்ற எண்ணம் உள்ளது. ஒருவேளை அதிலிருந்து விலகினால் பீகார் வாக்காளர் பட்டியலில் அதிக பெயர்கள் நீக்கப்பட்டால் எங்கள் தலையீடு இருக்கும் என சுப்ரீம் கோர்ட் தெரிவித்துள்ளது. இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்கள் பதினான்கு பேரை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க கோரி மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார்.
டாஸ்மாக் ஊழல் விவகாரம் அமலாக்கத்துறை பிடியில் உள்ளதால் முதல்வர் ஸ்டாலின் நடுக்கத்தில் உள்ளார் என பாஜக மூத்த தலைவர் எச் ராஜா தெரிவித்தார். சுதந்திரமாக செயல்படும் நீதிபதிகளை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவது போரின் செயல்பாடுகள் கண்டிக்கத்தக்கவை என்று சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் சோ தர்மன் கூறியுள்ளார். டீ கடை, பெட்டி கடை, தையல் கடை, சலவை கடைக்கு கூட லைசன்ஸ் வாங்க வேண்டும் என சட்டத்தை கொண்டு வந்து திமுக அரசு மக்களை வாட்டி வதைக்கிறது என காரைக்குடி பிரச்சார பயணத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி பேசினார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் வீட்டு வரி பெயர் மாற்றம் செய்வதற்காக முதல் கட்டமாக பத்தாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய நகராட்சி வருவாய் உதவியாளர் நவீனாவை லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கைது செய்தனர். தமிழகத்தில் பல இடங்களில் பல்வேறு பணிகளில் பதினோரு லட்சத்து தொன்னூற்று மூன்றாயிரத்து இருநூற்று தொன்னூற்றி ஏழு வடமாநில தொழிலாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர் என தொழிலாளர் நலத்துறையின் கணக்கு தெரிவிக்கின்றது.
தேநீர் கடைகளுக்கும் உரிம கட்டணம் விதித்த அரசு கடமையாக்குவது உழைக்கும் வர்த்தகத்தின் மீது நிகழ்த்தப்படும் வன்முறை என திமுக அரசுக்கு தமிழக பாரதிய ஜனதா தலைவர் நயினார் நாகேந்திரன் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் கருட பஞ்சமியையொட்டி மலையப்ப சாமி கருட வாகனத்தில் எழுந்தருளினார். திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி கும்பிட்டனர். கடந்த நான்காண்டு கால திமுக ஆட்சியில் பெண்கள் மீதான வன்கொடுமைகள் கட்டுக்கடங்காமல் தலைவிரித்தாடுகின்றன. எல்லாவற்றிற்கும் போதைப் பொருட்கள் காரணமாக உள்ளன என்று பாஜக எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசன் கூறியுள்ளார்.
இந்தியா அமெரிக்கா கூட்டு முயற்சியில் நாசா இஸ்ரோ செயற்கை துளை ரேடார் என்ற அதிநவீன செயற்கைக்கோள் நாளை விண்ணில் ஏவப்பட இருக்கிறது.
லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினி நடித்துள்ள கூலி படம் ஆகஸ்ட் பதினான்கில் ரிலீஸ் ஆகிறது. ஆகஸ்ட் இரண்டில் சென்னை நேரு ஸ்டேடியத்தில் பாடல் வெளியீட்டு விழா நடக்கிறது. அன்றே படத்தின் ட்ரெய்லரும் வெளியாகும் என அறிவித்துள்ளனர். செந்தில் பாலாஜியிடம் லஞ்சம் கொடுத்ததாக கூறப்படும் இரண்டாயிரம் பேரை குற்றவாளிகளாக சேர்த்து வழக்கு விசாரணையை தாமதப்படுத்த முயற்சி நடக்கிறதா என சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர்.
உதகை கலெக்டர் அலுவலகத்தில் இருந்து புதுமந்து செல்லும் சாலையில் உள்ள ஒரு தங்கும் விடுதிக்கு கரடி உணவு தேடி உலா வந்தது. டூரிஸ்டுகள் அச்சமடைந்த போதிலும் அதை வீடியோ எடுப்பதிலும் ஆர்வம் காட்டினர். மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கும் போதும் டேபிள் வைத்து மீட்டிங் போட்டு முதல்வர் ஸ்டாலின் மக்களை ஏமாற்ற நாடகம் போடுகிறார் என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கூறினார்.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் வனபத்ர காளியம்மன் திருக்கோவிலில் குண்டம் திருவிழா நடந்தது. பக்தி பரவசத்துடன் குண்டத்தில் இறங்கி பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். தூத்துக்குடி ஐடி ஊழியர் கவின் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட பெண்ணின் பெற்றோர் சரவணன், கிருஷ்ணகுமாரி ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் அவர்களை தேடி வருகின்றனர். ஏமன் நாட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள கேரள நர்ஸ் நிமிஷா பிரியாவின் மரண தண்டனை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட முஸ்லிம் மதகுரு காந்தபுரம் அபுபக்கர் முசலியார் தெரிவித்துள்ளார். நடப்பாண்டில் ஜூலை இருபத்தி மூன்று நிலவரப்படி இந்திய விமான நிறுவனங்கள் நூற்று எண்பத்து மூன்று தொழில்நுட்ப கோளாறுகளை பதிவு செய்துள்ளன. இது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றுடன் ஒப்பிடுகையில் ஆறு சதவீதம் குறைவு என ராஜ்யசபாவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் தெரிவித்தார். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் ஒரு சில இடங்கள், புதுச்சேரி, காரைக்காலில் இன்றும் நாளையும் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தனுஷ்கோடிக்கும் தலைமன்னாருக்கும் இடையே மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேஸ்வரம் மீனவர்கள் ஐந்து பேரை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது. விசைப்படகையும் பறிமுதல் செய்தது. பஹல்காம் தாக்குதல், ஆபரேஷன் சிந்தூர் குறித்து இன்று இரண்டாவது நாளாக பார்லிமென்டில் விவாதம் நடைபெறவுள்ளது. இன்றைய விவாதத்தின் போது பிரதமர் மோடி உரையாற்றவுள்ளார். முன்னதாக மதியம் பனிரண்டு மணி முதல் ஒரு மணி வரை உள்துறை மந்திரி அமித் ஷா உரையாற்றுகிறார். கிராமப் பகுதிகளில் தொழில் செய்பவர்கள் உரிமம் பெறுவது கட்டாயம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. டீக்கடை உள்பட அனைத்து தொழில் செய்பவர்களுக்கும் இது பொருந்தும். திருநெல்வேலி மாவட்டம் பாப்பாக்குடியில் இரு தரப்பினர் இடையே ஏற்பட்ட மோதலை தடுக்க சென்ற போலீசார் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. இதனால் துப்பாக்கிச் சூடு நடத்தி போலீசார் கலைத்தனர். இதில் காயமடைந்த பதினேழு வயது சிறுவன் நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்தியா பாகிஸ்தான் சண்டை உள்பட ஆறு பெரிய போர்களை தான் நிறுத்தியிருப்பதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறினார். தான் தலையிடாவிட்டால் இந்தியாவும் பாகிஸ்தானும் சண்டையிட்டுக் கொண்டுதான் இருக்கும் என்றும் தெரிவித்தார். தேர்தலுக்காக உங்களுடன் ஸ்டாலின், மக்களுடன் ஸ்டாலின் என எது கொண்டு வந்தாலும் மக்கள் ஏமாற மாட்டார்கள் என்கிறார் தமிழிசை சவுந்தரராஜன். மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கோயிலில் செங்கமல தாயார் ஆடிப்பூர தேரோட்டம் நடந்தது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு கோவிந்தா கோபாலா என கோஷமிட்டபடி தேரை வடம்பிடித்து இழுத்தனர். திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு இரண்டு புள்ளி நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கத்தால் செய்யப்பட்ட சங்கு மற்றும் சக்கரத்தை சென்னை பக்தர் ஒருவர் நன்கொடையாக வழங்கினார்.
சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எழுபத்து மூன்றாயிரத்து இருநூறு ரூபாய்க்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து நூற்று ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. வெள்ளி ஒரு கிராம் நூற்று இருபத்து ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆணவ கொலைகளை தடுப்பதற்கான சட்டத்தை மாநில அரசு உடனடியாக உருவாக்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் கேட்டுக் கொண்டார். சாதிக்காக படுகொலைகள் செய்வது மிருகத்தனத்தின் உச்சம். ஆணவ கொலைகளுக்கு எதிராக தனிச்சட்டம் இயற்றி வாழ்க்கையை தொடங்கும் இளைஞர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்வது ஆளும் கட்சியின் பொறுப்பும் கடமையும் என நாதக ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறியுள்ளார்.
ஈரோடு சத்தியமங்கலம் அடுத்த பாரதிபுரத்தில் உள்ள கரும்பு தோட்டத்தில் மேலும் மூன்று சிறுத்தை குட்டிகள் மீட்கப்பட்டுள்ளன. குட்டிகளை மீட்ட வனத்துறையினர் தாய் சிறுத்தை நடமாட்டம் இருக்கிறதா என கண்காணித்து வருகின்றனர். ஆபரேஷன் மகாதேவ் மூலம் மூன்று பயங்கரவாதிகளை சுட்டு வீழ்த்தியுள்ள நமது இந்திய ராணுவத்திற்கு எனது மனமார்ந்த பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். மூன்று பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக வெளியாகியுள்ள செய்திகள் மன நிம்மதி அளிக்கிறது என நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். கச்சத்தீவு அருகே மீன்பிடித்த பாம்பன் பகுதியைச் சேர்ந்த நாட்டுப்படகு மீனவர்கள் ஒன்பது பேரை இலங்கை கடற்படை சிறைபிடித்தது. மீனவர்களை அடுத்தடுத்து இலங்கை கடற்படை சிறைபிடிப்பதால் மீனவர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். பிரதமர் மோடியை சந்திக்க ஓ பி எஸ் தரப்பில் நேரம் கேட்டுள்ளார்களா என தெரியவில்லை. என்னிடம் கேட்டிருந்தால் நானே நேரம் வாங்கி தந்திருப்பேன் என பாஜ மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விளக்கம் அளித்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை தொடர்ந்து பாகிஸ்தான் நடத்திய தாக்குதலில் பெற்றோரை இழந்த இருபத்தி இரண்டு குழந்தைகளை லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் தத்தெடுத்துள்ளார். அந்த குழந்தைகளின் படிப்பிற்கான முதற்கட்ட நிதியுதவியை நாளை வழங்க உள்ளார். தமிழகம் முழுவதும் ஐநூறு இடங்களில் சார்ஜிங் நிலையங்கள் அமைக்க பசுமை எரிசக்தி நிறுவனம் ஏற்பாடு செய்துள்ளது. மின்சார வாகனங்கள் பயன்பாட்டை ஊக்குவிக்கும் சார்ஜிங் நிலையங்கள் அமைக்கப்படுகிறது. வாஷிங்டனில் இருந்து ஜெர்மனிக்கு புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே போயிங் ட்ரீம்லைனர் விமானத்தின் இடது பக்க இன்ஜினில் கோளாறு ஏற்பட்டுள்ளது. உடனே பைலட்டுகள் மேடே என கூறி அவசர உதவி கோரினர். ஐந்தாயிரம் அடி உயரத்தில் வானில் சிறிது நேரம் வட்டமடித்த பின் எரிபொருள் சற்று தீர்ந்த பிறகு விமானம் மீண்டும் வாஷிங்டனிலேயே தரையிறங்கியது. சபரிமலை கோயிலில் நிறை புத்தரிசி பூஜை நாளை நடைபெறுவதை முன்னிட்டு இன்று மாலை ஐந்து மணிக்கு கோயில் நடை திறக்கப்படுகிறது. சுவாமி தரிசனம் செய்ய ஆன்லைன் முன்பதிவு செய்ய தேவஸ்தானம் போர்டு அறிவுறுத்தியுள்ளது. இந்தியன் ஆயில் நிறுவனத்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாததால் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் சிலிண்டர் லாரி உரிமையாளர்கள் காலவரையற்ற ஸ்ட்ரைக் அறிவித்துள்ளனர். இதனால் கேஸ் சிலிண்டர் தட்டுப்பாடு ஏற்படும் சூழல் உருவாகியுள்ளது. கோவை ஆர் எஸ் புரம் அன்னபூர்ணேஸ்வரர் கோவிலில் நாகபஞ்சமியை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. ரங்கோலியால் பிரம்மாண்டமான நாகர்கோலமிட்டு பெண்கள் தங்கள் கணவர் மற்றும் சகோதரர்களுக்காக வழிபட்டனர்.
ஒகேனக்கல் காவிரி ஆற்றிற்கு நீர்வரத்து ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ள நிலையில் சுற்றுலா பயணிகள் குளிக்கவும் பரிசல் இயக்கவும் போடப்பட்ட தடை நான்காவது நாளாக நீடிக்கிறது. காவிரி கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தஞ்சையில் பேருந்து படியில் தொங்கியபடி பயணம் செய்த மாணவர்களுக்கு அறிவுரை சொல்லி சாக்லேட் கொடுத்த போக்குவரத்து போலீசாரின் பணியை உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் பாராட்டினார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலையில் உள்ள விளாம்பட்டி வனப்பகுதியில் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த விவசாயி கூலி தொழிலாளி ராஜமாணிக்கத்தை கரடி தாக்கியது. ஆத்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். நியூயார்க்கில் ஒரு அடுக்குமாடி கட்டிடத்திற்குள் நேற்று துப்பாக்கியுடன் புகுந்த ஷேன் தம்ரா என்பவர் அங்கு முதல் தளத்தில் இருந்தவர்கள் மீது சரமாரியாக துப்பாக்கிச் சூடு நடத்தினார். இதில் போலீஸ் அதிகாரி உட்பட நான்கு பேர் பலியாகினர். தொடர்ந்து அவர் தன்னைத்தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டார். போலீசார் விசாரிக்கின்றனர்.
திமுகவினர் மூன்றாயிரம் கோடிக்கு போதைப் பொருள் பெற்றுள்ளனர். என்னிடத்தில் ஆறு மாதம் ஆட்சியை கொடுத்து பாருங்கள், ஆறு நாட்களில் ஒரு தெருவில் கூட எந்த போதைப் பொருளும் பழக்கமும் இல்லாமல் என்னால் மாற்ற முடியும் என்கிறார் பாமக நிறுவனர் ராமதாஸ். என்டிஏ கூட்டணியிலிருந்து அதிமுக முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் விலகுவதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் அவரது ஆதரவாளர்களுடன் நாளை ஓ பி எஸ் அவசர ஆலோசனை நடத்துகிறார். ஜார்க்கண்டின் தியோகரில் யாத்ரீகர்களை ஏற்றி சென்ற பஸ் ஒரு லாரியுடன் மோதியதில் பதினெட்டு பேர் பலியாகினர், பலர் காயமடைந்துள்ளனர். விவசாய கடன்களுக்கு சிபில் ஸ்கோர் கேட்கக்கூடாது, சிபில் ஸ்கோரால் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர் என திருச்சியில் எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். ஏமன் சிறையில் உள்ள கேரள நர்ஸ் நிமிஷா பிரியாவின் தூக்கு தண்டனை ரத்து செய்யப்பட்டதாக வெளியான தகவலுக்கு கேரளாவில் உள்ள நிமிஷா பிரியாவின் சகோதரர் மறுப்பு தெரிவித்துள்ளார். குற்றவாளிகளை கண்டறிய உதவும் பெட்ரோல் பங்க் உரிமையாளர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு போலீசார் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என பாஜக தேசிய மகளிரணி தலைவர் வானதி சீனிவாசன் கூறியுள்ளார். தர்மபுரி ஸ்ரீ அம்பிகா பரமேஸ்வரி மருதவாமேஸ்வரர் கோவிலில் நடந்த ஆடிப்பூரம் வளைகாப்பு உற்சவத்தில் வளைகாப்பு அலங்காரத்தில் அம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். திரளான பக்தர்கள் அம்மனை தரிசனம் செய்தனர். கோவை மேட்டுப்பாளையம் வனபத்திரகாளியம்மன் கோவிலில் நடந்த ஆடிக்குண்டம் திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குண்டமிறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். சர்வதேச புலிகள் தினத்தில் தமிழகம் பெருமையுடன் கர்ஜிக்கிறது. புலிகளை காப்பதன் மூலம் நாம் நமது வனத்தின் ஆன்மாவையும் பாதுகாக்கிறோம் என முதல்வர் ஸ்டாலின் பெருமிதத்துடன் கூறியுள்ளார். தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாத காலம் இருக்கிறது. தேர்தல் அறிவித்த பிறகு கூட்டணியில் யார் யார் இருக்கிறார்கள் என்பதை தெளிவாக அறிவிப்பேன் என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தெரிவித்தார். தாராபுரத்தில் ஹைகோர்ட் வழக்கறிஞர் முருகானந்தம் கொலை செய்யப்பட்டதுடன் அவருடன் சென்ற இரு வழக்கறிஞர்களுக்கும் வெட்டுக்காயம் ஏற்பட்டது. இந்த சம்பவத்தை கண்டித்து திருப்பூரில் வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு பிராமண சங்கம் தஞ்சை மாவட்டம் சார்பில் தஞ்சை மேலராஜ வீதி கிளையின் மூலம் பதினைந்தாம் ஆண்டு நூற்றி எட்டு குத்துவிளக்கு பூஜை நடந்தது. இதில் நூற்றி எட்டு பெண்கள் மடிசார் புடவை அணிந்து விளக்கு பூஜையில் கலந்து கொண்டனர்.
மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, முதன்மை செயலாளர் துரை வைகோ ஆகியோரை தரக்குறைவாக விமர்சித்து கொலை மிரட்டல் விடுத்த நாஞ்சில் சம்பத் மற்றும் வல்லம் பஷீர் ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி வேலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மதிமுகவினர் மனு அளித்தனர். தொடர் மழை காரணமாக நாற்பத்தி எட்டு அடி கொள்ளளவு கொண்ட பேச்சிப்பாறை அணையின் நீர்மட்டம் இன்று காலை நிலவரப்படி நாற்பத்தி இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது அடியாக உயர்ந்தது. இதனால் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் உயர்கல்வித்துறையை மிக மோசமாக சீரழித்த ஆட்சி என்றால் அது ஸ்டாலின் தலைமையிலான சீரழிவு மாடல் ஆட்சிதான் என பாமக தலைவர் அன்புமணி குற்றம் சாட்டியுள்ளார். சுருளி அருவியில் நீர்வரத்து சீரானதால் ஐந்து நாட்களுக்கு பிறகு டூரிஸ்டுகள் குளிப்பதற்கு வனத்துறையினர் இன்று அனுமதி அளித்துள்ளனர்.
ஜேம்ஸ் கேமரூன் இயக்கத்தில் ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கும் அவதார் த்ரீ ஆன அவதார் ஃபயர் அண்ட் ஆஷ் படத்தின் ட்ரெய்லர் வெளியாகியுள்ளது. அற்புதமான வி எஃப் எக்ஸ் காட்சிகளுடன் ட்ரெய்லர் மிக பிரம்மாண்டமாக அமைந்துள்ளது. தமிழ், ஹிந்தி உள்ளிட்ட இந்திய மொழிகளிலும் ட்ரெய்லர் வந்துள்ளது. சென்னை பனையூரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் வைத்து உறுப்பினர் சேர்க்கை செயலியை தவெக தலைவர் விஜய் நாளை வெளியிடுகிறார். தமிழகத்துக்கு மத்திய அரசு கல்வி நிதியை விடுவிக்காமல் இருப்பது கண்டனத்துக்கு உரியது. சமக்ர சிக்ஷா திட்ட நிதி இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்து ஒரு கோடி ரூபாயை உடனடியாக விடுவிக்க வேண்டுமென முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே தேவர் சோலை சுற்றுவட்டார பகுதியில் புலி நடமாட்டம் இருப்பதால் மக்கள் யாரும் தனியாக வெளியே செல்ல வேண்டாம் என ஒலிபெருக்கி மூலம் வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்தனர். உடல் நலக்குறைவால் அறுவை சிகிச்சை செய்து கொண்டு டாக்டர்களின் அறிவுரைப்படி ஓய்வில் இருக்கும் மதுரை ஆதீனத்தை ஆதீனமிடம் சென்று சந்தித்து அவரது உடல் நலன் மற்றும் மருத்துவ சிகிச்சைகள் குறித்து ஹெச் ராஜா கேட்டறிந்து அவரிடம் ஆசி பெற்றார். டெல்லியில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்து வருவதால் விமான சேவைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. டெல்லியிலிருந்து செல்லும் அனைத்து விமானங்களும் தாமதமாக இயக்கப்படுகின்றன. மதுரை மாநகராட்சி கூட்டத்தில் சொத்து வரி முறைகேடு விவகாரத்திற்கு பொறுப்பேற்று மேயர் இந்திராணி ராஜினாமா செய்ய வலியுறுத்தி எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டன. கரந்தமலை கருப்பு சுவாமி கோயிலில் ஆண்கள் மட்டும் பங்கேற்ற உருண்டை சோறுடன் கூடிய கறி விருந்து விழா நடந்தது. ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆண்கள் கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்டத்தில் தனது இரண்டாவது கட்ட தேர்தல் பிரச்சாரத்தை அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி இன்று தொடங்குகிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறுகளில் ஜொலித்த தென்னிந்திய சினிமா நட்சத்திரங்கள் கோவாவில் ஒன்று கூடி ஆட்டம் பாட்டம் என கொண்டாடியிருக்கிறார்கள். கே எஸ் ரவிக்குமார், சங்கர், லிங்குசாமி, பிரபுதேவா, சிம்ரன், மீனா, சங்கவி, மாளவிகா, ரீமா சென் உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றுள்ளனர். அந்த போட்டோக்கள் வைரலானது. தருமபுரி அருகே பி பள்ளிப்பட்டியில் உள்ள விவசாய கிணற்றில் மிதந்த ஆண் சடலத்தை போலீசார் கைப்பற்றினர். இறந்தவர் அதே பகுதியைச் சேர்ந்த ஜான் என்பதும் இரண்டு நாட்களுக்கு முன் அவர் காணாமல் போனதாக அவரது பெற்றோர் புகார் அளித்திருப்பதும் முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது.
காஷ்மீரில் ஆபரேஷன் மகாதேவில் சுட்டுக் கொல்லப்பட்ட மூன்று பயங்கரவாதிகளும் பாகிஸ்தானைச் சேர்ந்தவர்கள் என மத்திய அமைச்சர் அமித் ஷா பார்லிமென்டில் கூறினார். பொள்ளாச்சியில் ஒன்பதாம் வகுப்பு மாணவிக்கு திருமண ஆசை காட்டி பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட பேக்கரி உரிமையாளர் கார்த்திக்கை மாணவியின் உறவினர்கள் சுற்றி வளைத்து சரமாரியாக தாக்கினர். கார்த்திக்கை போக்சோவில் கைது செய்த போலீசார் அவரை மருத்துவமனையில் அனுமதித்தனர். கரூர் மாயனூர் கதவணைக்கு நீர்வரத்து ஒரு லட்சத்து முப்பத்தோராயிரத்து இருநூற்று எழுபத்தி ஆறு கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருப்பதால் ஆற்றின் கரையோரம் வசிக்கும் மக்களுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. அகில இந்திய மருத்துவ மாணவர் சேர்க்கையில் ஓபிசி பிரிவினருக்கு இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு கிடைத்தது திமுகவின் சட்ட போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி என்றும், இதன் மூலம் கடந்த நான்கு ஆண்டுகளில் இருபதாயிரத்து எண்பத்தி எட்டு மாணவர்கள் பயன்பெற்றுள்ளதாக முதல்வர் ஸ்டாலின் பெருமிதம். நான் இன்னும் நிறைய சாதிக்க வேண்டும், எனது சாதனை பயணம் தொடரும் என மகளிர் உலகக்கோப்பை செஸ் போட்டியில் பட்டம் வென்ற இந்திய வீராங்கனை திவ்யா தேஷ்முக் கூறினார்.
கிராமப்புற பொருளாதாரத்தை பாதிக்கக்கூடிய வகையில் சிறிய கடைகளுக்கும் தொழில் உரிமத்தை கட்டாயமாக்கும் சட்டத்தை தமிழக அரசு திரும்பப் பெற வேண்டுமென பாமக தலைவர் அன்புமணி கண்டனம் தெரிவித்துள்ளார். ஹோசூரில் சாலை விபத்தில் காயமடைந்த பிளஸ் டூ மாணவி தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று இறந்தார். இவரது இறப்புக்கு தவறான சிகிச்சையே காரணம் என கூறி பெற்றோர் மற்றும் உறவினர்கள் மாணவியின் உடலை வாங்க மறுத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். கொடைக்கானலில் சில நாட்களாக டூரிஸ்டுகள் வருகை குறைவாக உள்ளதால் வெறிச்சோடி காணப்படுகிறது. வியாபாரமின்றி வியாபாரிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். தஞ்சை மாவட்ட திமுக அலுவலகத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டு வரையிலான சொத்து வரி ரூபாய் முப்பத்து நான்கு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்து முன்னூற்று தொண்ணூற்றி ஆறு ரூபாய் வரை நிலுவை இருப்பதாகவும் இதனை பதினைந்து நாட்களில் செலுத்த வேண்டுமென மாநகராட்சி நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்கள் மூலம் இதுவரை பன்னிரண்டு லட்சத்து அறுபத்தைந்தாயிரம் மனுக்கள் பெறப்பட்டு உள்ளதாகவும் இதில் ஐந்து லட்சத்து எண்பத்தி எட்டாயிரம் பேர் மகளிர் உரிமைத் தொகை கோரி வழங்கியுள்ளதாகவும் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. திருப்பத்தூரில் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியை வரவேற்று பறக்கவிட்ட ராட்சச பலூனை அகற்ற வந்த போலீசாரிடம் முன்னாள் எம் எல் ஏ உமாதேவன் முடிந்தால் கழற்றி பாருங்கள் என சவால் விட்டு வாக்குவாதம் செய்தார். பார்லிமெண்டில் காங்கிரஸ் எம்பி கௌரவ் கோகோயின் உரை அவர் பாகிஸ்தான் சார்பாக செயல்படுவதை சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபித்து உள்ளதாக அசாம் முதல்வர் ஹிமந்த பிஸ்வா சர்மா குற்றம் சாட்டியுள்ளார். பாகிஸ்தான் ஆதரவு காஷ்மீர் நம்முடையதுதான். மன்மோகன் சிங் அரசை போல் பிரதமர் மோடியின் அரசு வேடிக்கை பார்க்காது என லோக்சபாவில் மத்திய அமைச்சர் அமித் ஷா பேசினார். பயங்கரவாதிகளுக்கு பாகிஸ்தான் ஊக்கம் தருகிறது என்பதை உலகிற்கு அம்பலப்படுத்தி உள்ளோம். பாகிஸ்தான் கெஞ்சியதன் பேரில் இந்தியாதான் போரை நிறுத்த முடிவு செய்தது என மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா கூறியுள்ளார்.
ஒட்டன்சத்திரத்தில் பல பெண்களுடன் தொடர்பில் இருந்த தலைமை காவலர் பார்த்திபன் மீது அவரது மனைவி அளித்த புகாரின் பேரில் அவரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். நெல்லையில் இளைஞர் கவின் கொலை வழக்கில் காவல் உதவி ஆய்வாளர்கள் சரவணன், கிருஷ்ணவேணி தம்பதியினர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். ஆபரேஷன் மகாதேவில் சுட்டுக் கொல்லப்பட்ட மூன்று பயங்கரவாதிகளிடமிருந்து அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட எம் நைன் ரக துப்பாக்கிகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பான முழு விவரங்கள் விரைவில் வெளியிடப்படும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் மகாதேவில் சுட்டுக் கொல்லப்பட்ட மூன்று பயங்கரவாதிகளிடமிருந்து அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட எம் நைன் ரக துப்பாக்கிகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பான முழு விவரங்கள் விரைவில் வெளியிடப்படும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். கமல் அடுத்து ஸ்டண்ட் இயக்குநர்கள் அன்பு மற்றும் அறிவு இயக்கத்தில் இருநூற்று முப்பத்தி ஏழாவது படத்தில் நடிக்க உள்ளார். இதற்கான முன் தயாரிப்பு பணிகள் நடக்கின்றன. இப்போது இதில் ஒளிப்பதிவாளராக மனோஜ் பரமஹம்சா இணைகிறார். கமலுடன் இவர் பணியாற்றும் முதல் படம் இதுவாகும். கமல் அடுத்து ஸ்டண்ட் இயக்குநர்கள் அன்பு மற்றும் அறிவு இயக்கத்தில் இருநூற்று முப்பத்தி ஏழாவது படத்தில் நடிக்க உள்ளார். இதற்கான முன் தயாரிப்பு பணிகள் நடக்கின்றன. இப்போது இதில் ஒளிப்பதிவாளராக மனோஜ் பரமஹம்சா இணைகிறார். கமலுடன் இவர் பணியாற்றும் முதல் படம் இதுவாகும். நாங்கள் யாரையும் எதிர்பார்க்கவில்லை. தமிழகம் ஒரு தலைவன் ஸ்டாலின் பின்னால் தான் நிற்கிறது என திமுக துணை பொதுச் செயலாளரும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சருமான ஐ. பெரியசாமி தெரிவித்தார். தேசபக்தியில் தமிழர்கள் ஒருபோதும் குறைந்தவர்கள் அல்ல. எதிர்க்கட்சிகள் மீது அமித்ஷா உள்நோக்கத்துடன் பழி சுமத்துகிறார் என லோக்சபாவில் திமுக எம்பி கனிமொழி பேசினார்.
ஜனாதிபதி எழுப்பிய கேள்விகள் தொடர்பான வழக்கில் கால அட்டவணையை சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி தலைமையிலான அமர்வு அறிவித்தது. இதில் மத்திய மற்றும் மாநில அரசுகள் வருகிற ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதிக்குள் தங்களது எழுத்துப்பூர்வ வாதத்தை தாக்கல் செய்யுமாறு நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இவ்வழக்கின் விசாரணை ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி தொடங்கும் என்று அறிவித்தது.
இஸ்ரேல் காசா இடையே கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நடந்து வரும் போரில் குழந்தைகள் உட்பட இதுவரை எண்பத்து நான்காயிரத்துக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ள நிலையில் காசா விவகாரத்தில் மோடி அரசு மௌன பார்வையாளராக இருப்பதை கைவிட வேண்டுமென காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா கோரிக்கை வைத்துள்ளார். ப. சிதம்பரம் ஏன் பாகிஸ்தானை காப்பாற்ற முயல்கிறார்? பயங்கரவாதிகள் குறித்து ஆவணங்கள் கேட்பது பாகிஸ்தானை காப்பாற்றுவதற்கான சூழ்ச்சி என லோக்சபாவில் காங்கிரசினரை பார்த்து மத்திய அமைச்சர் அமித்ஷா கேள்வி எழுப்பினார்.
பின் நம்பருக்கு பதிலாக பயோமெட்ரிக் மூலம் யு பி ஐ பரிவர்த்தனைகளை மேற்கொள்ளும் வசதியை தேசிய பண பரிவர்த்தனை கழகம் விரைவில் அமலுக்கு கொண்டு வர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக நேற்று இரவு இலங்கை கடற்படையினால் கைது செய்யப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்களுக்கு வரும் ஆகஸ்ட் ஏழாம் தேதி வரை நீதிமன்ற காவல் என்று இலங்கை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
காஷ்மீரில் பயங்கரவாதம் ஒழிக்கப்பட்டதாக மத்திய அரசின் பேச்சை நம்பி மக்கள் அங்கு சென்றனர். ஒரு மணி நேரமாக தாக்குதல் நடைபெற்றும் வீரர்கள் வரவில்லை. இது உள்துறை அமைச்சகம், தேசிய பாதுகாப்பு முகமையின் தவறில்லையா என பார்லிமென்டில் காங்கிரஸ் எம்பி பிரியங்கா கேள்வி எழுப்பினார். ஒடிசா கடற்கரையில் பிரளய் எனப்படும் குறுகிய தூர பாலிஸ்டிக் ஏவுகணை சோதனையை டிஆர்டிஓ வெற்றிகரமாக நடத்தி சாதனை படைத்துள்ளது. முன்னூற்றி ஐம்பது முதல் எழுநூறு கிலோ எடை கொண்ட இந்த ஏவுகணைகள் எதிரி இலக்குகளை வீரியமாக தாக்கும் சக்தி உடையது. பாகிஸ்தான் மீண்டும் பயங்கரவாத தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்டால் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை தொடரும் என பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்கான பொதுத் தேர்வு கால அட்டவணை அக்டோபர் மாதம் வெளியிடப்படும் என அமைச்சர் மகேஷ் தெரிவித்துள்ளார். செப்டம்பர் பதினெட்டில் காலாண்டு தேர்வும் டிசம்பர் பதினைந்தில் அரையாண்டு தேர்வும் துவங்கும் என்றும் அறிவித்துள்ளார். நம் விரல்களை கொண்டே நம் கண்களை குத்தும் வித்தை அறிந்தவர்கள் செய்யும் சூழ்ச்சி அரசியலை முறியடிக்க வேண்டுமென முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். திருவள்ளூர் ஆரம்பாக்கத்தில் சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான அசாமைச் சேர்ந்த ராஜு விஸ்வகர்மாவை ஏழு நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க போலீசாருக்கு திருவள்ளூர் போக்சோ சிறப்பு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் நிறுவனம் பயணிகளுக்கு டிக்கெட் கட்டணங்களில் தள்ளுபடி சலுகைகளை அறிவித்துள்ளது. சாதாரண எக்கானமி கிளாஸ் டிக்கெட் கட்டணம் பதினைந்து சதவீதம், பிசினஸ் கிளாஸ் கட்டணம் இருபது சதவீதம் மற்றும் எக்ஸ்பிரஸ் பிசினஸ் கிளாஸ்க்கு இருபத்தைந்து சதவீதம் வரை கட்டணம் தள்ளுபடி செய்துள்ளது. விராட், ரோஹித் ஓய்வு ஒன்றும் இந்தியாவுக்கு மிகப்பெரிய இழப்பு கிடையாது என்று முன்னாள் வீரர் சஞ்சய் மஞ்சுரேக்கர் தெரிவித்துள்ளார். அது வெறும் இரண்டு முன்னணி வீரர்களின் ஓய்வுதான் என்றார். நியூ ஃபவுண்ட்லேண்ட் மாகாணத்தின் டீர்லேக் பகுதியில் சிறிய ரக விமானம் ஒன்று விபத்தில் சிக்கியதில் இரண்டு பேர் உயிரிழந்தனர். அதில் ஒருவர் இந்தியாவைச் சேர்ந்த இளைஞர் கௌதம் சந்தோஷ் என டொரண்டோவிலுள்ள இந்திய தூதரகம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. சட்டம் ஒழுங்கை காக்க வக்கற்ற திமுக ஆட்சியை அகற்றுவதே தமிழகத்தை மீட்பதற்கான முதற்படி என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கூறியுள்ளார்.
காஷ்மீர் பிரச்சினை குறித்து பேசும்போதெல்லாம் நேருவை இழிவுபடுத்துவது ஏன் என காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கேள்வி எழுப்பியுள்ளார். போரை நிறுத்துமாறு அதிபர் டிரம்ப் மிரட்டல் விடுத்துள்ள நிலையில் உக்ரைன் சிறைச்சாலை மற்றும் மருத்துவமனை மீது ரஷ்யா நடத்திய வான்வழி தாக்குதலில் இருபத்தி இரண்டு பேர் இறந்தனர். விஜய் தேவரகொண்டா நடித்துள்ள கிங்டம் படம் ஜூலை முப்பத்தொன்றில் ரிலீஸ் ஆகிறது. இந்நிலையில் சென்னையில் அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். இப்போது அதிக ஆக்ஷன் படங்களில் நடிக்கிறேன். மீண்டும் காதல் படங்களில் நடிக்க ஆசை. இரண்டு மூன்று ஆண்டுகளில் எனக்கு திருமணம் நடக்கும் என்றார். மலையாள நடிகையான அர்ஷா சாந்தினி பைஜு ஹவுஸ்மேட்ஸ் படம் மூலம் தமிழுக்கு வருகிறார். அர்ஷா கூறுகையில், தமிழில் எனது முதல் படம். என்னை நம்பி இந்த வாய்ப்பு தந்த படக்குழுவிற்கு நன்றி. படத்தில் நிறைய சர்ப்ரைஸ் இருக்கிறது. நல்ல படங்களில் நடித்து தமிழ் ரசிகர்கள் மனதில் இடம் பிடிக்க ஆசை என்றார்.
செல்வமணி செல்வராஜ் இயக்கத்தில் துல்கர் சல்மான், பாக்யஸ்ரீ போர்ஸ், சமுத்திரகனி ஆகியோர் முதன்மை வேடத்தில் நடித்துள்ள படம் காந்தா. தெலுங்கு, தமிழில் உருவாகியுள்ள இந்த படத்தின் டீசர் வெளியாகியுள்ளது. பிரபல நடிகர் இயக்குநரிடையேயான மோதலை தழுவி இதன் கதை இருக்கும் என டீசரை பார்க்கையில் புரிகிறது. படம் வரும் செப்டம்பர் பனிரெண்டில் ரிலீஸ் ஆகும் என அறிவித்துள்ளனர். பாலிவுட் நடிகையான திருப்தி டிமிரி அடுத்து பிரபாசுடன் ஸ்பிரிட் படத்தில் நடிக்கப் போகிறார். இவர் அளித்த ஒரு பேட்டியில், சினிமாவில் பின்புலம் இல்லை என்றால் அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் கிடைக்காது. தொடர்ந்து இரு படங்கள் தோல்வி அடைந்து விட்டால் காணாமல் போய்விடுவோம். இதுதான் யதார்த்தமான உண்மை. ஆதலால் கதை மற்றும் கதாபாத்திர தேர்வில் முழு நம்பிக்கை வையுங்கள் என்றார். நிறைப்புத்தரிசி பூஜையை முன்னிட்டு தென்காசியில் அறுவடை செய்யப்பட்ட நெற்கதிர்கள் அச்சன் கோவிலில் பூஜை செய்யப்பட்டு சபரிமலை புறப்பட்டது. கீழடி அகழாய்வு அறிக்கையை திருத்தமின்றி வெளியிட மத்திய தொல்லியல் துறையை வலியுறுத்தி இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினர் மதுரையில் உள்ள வரித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அப்போது இருதரப்புக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
திண்டுக்கல் கோட்ட பொறியாளர் அலுவலகம் முன்பாக நாற்பத்தி ஒரு மாத பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக மாற்றி அமைத்து தரக்கோரி சாலை பணியாளர்கள் கையில் தீப்பந்தம் ஏந்தி தர்ணா போராட்டம் நடத்தினர். ஆந்திராவில் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி முதல் பெண்களுக்கு இலவச பஸ் பயண திட்டம் அமலுக்கு வருகிறது. இதன் மூலம் மொத்தம் எழுபத்தி நான்கு சதவீத அரசு பஸ்களில் பெண்களுக்கு இலவச பயணம் கிடைக்கும் என கூறப்படுகிறது.